ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி ரிஷப லக்னத்திற்கு இந்த பதிவு எட்டு நாட்களுக்கான பலன். நமக்கு டிசம்பர் மூணு முதல் டிசம்பர் பத்து வரை உள்ள எட்டு நாட்களில் நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்களின் வழியாக தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் டிசம்பர் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நாலு நாற்பத்தி ஒன்று வரை கேது நட்சத்திரம், அதாவது மூல நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். நமக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன். எட்டாம் வீட்டில் சந்திரன் தான் உண்மையான சந்திராஷ்டமம். கொஞ்சம் நெருடல் இருக்கும், தயக்கம் இருக்கும், உடல் அசௌகரியத்தில் பலவீனம் இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் கூட கேது நமக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால அதெல்லாம் பெருசாக பாதிக்காமல் காப்பாற்றுறாரு. இப்போ கேது வந்து நமக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நல்ல சுபகாரியங்கள், குழந்தைகள் சார்ந்த நன் நன்மைகளெல்லாம் நடக்கும். கலைத்திறமை மேம்படும், ஆன்மீக சிறப்புகள் உள்ளது. சுபகாரியங்களுக்கான இப்போ வரன் பார்க்குறது, குழந்தை பேர், இது சம்மந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கும் நம்ம ஈடுபடலாம். அதனால் ஆன்மீக காரியங்களுக்கும் நல்லாயிருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் சிறப்பாக இருக்கும். மாலை நாலு மணி நாற்பத்தோரு நிமிடத்துக்கு பூராட நட்சத்திரம். அப்போவும் எட்டில் தான் தனுசு ராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சுக்கிரன் வந்து நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் குருவனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். அப்போ சுக்கிரன் வந்து சூரியனை காமிக்கிறதுனால சூரியன் ஏழாம் வீட்லேயும் குரு லக்னத்துலேயும் இருக்கிறதுனால புதிய சந்திப்புகள், புதிய நிகழ்வுகள், ஒரு மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கும் அல்லது ஒரு பிரயாணம் பண்ணி ஒருத்தரை சந்திக்கிறதுக்கும், பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கும், திருமண காரியங்களில் ஈடுபடுறதுக்கும், புது பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்துறதுக்கும், ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்டுகளை சைன் பண்ணுறதுக்கும், கான்ட்ராக்டில் வந்து ஒரு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கும், டெண்டர் கிடைக்கிறதுக்கும், பேங்கிங் ஒர்க்கெல்லாம் நல்லா நடக்கிறதுக்கும், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. இந்த நாள் வந்து சிறப்பாக இருக்குது. இப்போ டிசம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை வந்து ம மாலை அஞ்சு மணி பதினாலு நிமிடம் வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம் இருக்குது. என்னதான் எட்டில் சந்திரன் இருந்தாலும் அந்த சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி நல்ல ஸ்தானங்களில் இருக்கிறதுனால நமக்கு நல்லது நடக்குது. அந்த அஞ்சு மணி பதினாலு நிமிடத்துக்கு உத்திராடம் ஒன்றாம் பாதம் ஆரம்பிக்குது. தனுசு ராசியில் மட்டும்தான் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. அது ஆரம்பித்த உடனே நமக்கு என்ன பண்ணோம்னா அதுவும் வந்து புதனை போலையும் குருவை போலையும் செயல்படும். அதனால் இன்றைக்கும் இந்த டைம்லேயும் நமக்கு ஒரு புது நட்பு, புது நபர்களால் ஆதாயம், கணவன் மனைவி உறவு பலப்படுறது, திருமண காரியங்கள், சுபகாரியங்கள், குழந்தைகள் நலம், இதுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. கலைத்திறமையில் இருக்கவங்க, சினிமா துறையில் இருக்கவங்க, எழுத்தாளர்களாக இருக்கவங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கவங்க, ஜோதிடராக இருக்கவங்க, லாயராக இருக்கவங்க எல்லாருக்குமே சிறப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் அஞ்சாந்தேதி வியாழக்கிழமை மாலை அஞ்சு மணி இருபத்தாறு நிமிடம் வரை இந்த உத்திராடம் இருக்குது. மகர ராசியில் உத்திராடம் போனாலும் இதே பலன்தான். அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரத்துக்கு அஞ்சு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு வியாழக்கிழமை போகிறார் டிசம்பர் அஞ்சாந்தேதி. அப்போ நமக்கு சந்திரன் சந்திரனாகவே வேலை செய்கிறாரு. அதனால் கம்யூனிகேஷனில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கவங்க மற்றும் நமக்கு டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க மற்றும் எ எடிட்டிங் லைனு, எழுத்துத்துறைகளில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு சந்திரன் வந்து நல்லா பலத்தை கொடுப்பாரு, வளர்ச்சி கொடுப்பாரு. பூர்வீகம் சார்ந்த விஷயம், கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு, குழந்தைகளுக்கு படிப்பு காரியங்கள், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு பதினேழு வரைக்கும் இந்த திருவோணம் இருக்குது. அந்த அஞ்சு பதினேழுக்கு மேலே அவிட்ட நட்சத்திரம், மகர ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம் இருக்கு இல்லையா, அதில் வந்து சந்திரன் போகிறாரு. அப்போ செவ்வாயை போல் இன்றைக்கி பலன்கள் நடக்க இருக்கிறதுனால செவ்வாய் வந்து கடகராசியில் மூணாம் இடத்துல சனி நட்சத்திரத்தில் உட்காந்து சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி சந்திரனுடைய உபநட்சத்திரத்தில் இன்றைக்கி இருக்குது. அப்போ சந்திரன் வந்து நமக்கு நல்ல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து கம்யூனிகேஷனுக்கு சிறப்பாக இருக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். ஒரு புது காரியங்கள், புது நபர்கள் சந்திப்பு, புது ப்ராஜெக்டை வந்து டிசைன் பண்ணுறது, இது மாதிரியான நல்ல காரியங்கள் நல்லாவே நடக்கும். குரு பகவான் வந்து நமக்கு லக்னத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார், ரோகிணி நட்சத்திரத்தில். அதனால் குருவினுடைய பலனும் இன்றைக்கி நடக்கும். கடுமையான உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மனசுகளை எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும், எதிர்பார்த்த உறவுகள் பலப்படும், சுபகாரியங்கள் நடத்துறதுக்கும் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. டிசம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை கும்பராசியில் இருக்கிற அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட மூணு நாலு பாதங்கள் கும்பராசியில் இருக்கு இல்லையா, அந்த பலனை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். மாலை நாலு ஐம்பது வரைக்கும் அந்த அவிட்ட நட்சத்திரம். செவ்வாய் வந்து சனியாகவும் சந்திரனாகவும் வேலை பார்க்கும்போது செவ்வாய் சந்திரன் அப்படிங்கிறது நமக்கு மூணு ஒன்பதாக வேலை செஞ்சு ஒரு சிறு பிரயாணங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறார். மாலை நாலு ஐம்பதுக்கு சதய நட்சத்திரம். கும்பராசிக்கு கும்பராசியில் இருக்கிற சந்திரன் ராகு மாதிரி வேலை செய்கிறார். ராகு நமக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் சனியோட பரிவர்த்தனை வச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் உழைப்பு சார்ந்தும் வேலை செய்ய வேண்டியிருக்கும். கொஞ்சம் கடுமையான உழைப்பும் காலதாமதமும் ஏற்படும். இப்போ ராகு வந்து சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால டெட் ரிசல்ட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூளை உழைப்புக்கு நல்லா இருக்குது, உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நல்லா இல்லை. ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கு செட்பேக்காக இருக்கும். ஒரு வேலையை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அல்லது ஏதாவது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வேறு லைனுக்கு மாறுறதுக்கும் வாய்ப்பு கொடுக்கும். டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு ரெண்டு வரைக்கும் சதய நட்சத்திரம், அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதிங்கிறது வந்து குருவனுடைய நட்சத்திரம். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் குரு வந்து சந்திர லக்னத்திலேயே சந்திரனுடைய நட்சத்திரமாகவும் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகவும் செயல்படுறதுனால ஒரு பிஹெச்டி பண்ணுறவங்க, மேல் படிப்பு, கோயில் சார்ந்த பணியில் இருக்கவங்க, பூர்வீக கோயில், பூர்வீக தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. பேச்சுவார்த்தைக்கு சாதகமாக இருக்குது. ஏதாவது வரன் பார்க்குறது, ஒருத்தர் ஒருத்தர் உறுதி செஞ்சுக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. குழந்தை பிறப்புக்கு நல்லாயிருக்கு. குருவினுடைய நட்சத்திரம், பேங்கிங் காரியம் பண்ணலாம், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும். இப்போ தீர்த்த யாத்திரை போகிறது மற்றும் நமக்கு வந்து ஒரு கன்சல்டிங் லைனில் இருக்கவங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இது அமைகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தொடங்குது. அப்போ மீன ராசியில் சந்திரன் மாறிடுறாரு. சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும்போது ராகுவும் அதே உத்திரட்டாதியில் இருக்கிறனால சந்திரனும் ராகுவும் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. அப்போ குரு குரு நட்சத்திரத்துலேருந்து சனியினுடைய நட்சத்திரத்துக்கு போகிறதுனால சனி நமக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சனியும் ராகுவும் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால நமக்கு இன்றைக்கி தொழில் உற்பத்தி சார்ந்த தொழில்கள்லாம் நல்லா நடக்கும். அதனால் நமக்கு மன திருப்தி ஏற்படும், டிமாண்ட் இருக்கும். நம்ம இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்னா அந்த ப்ரொடக்ஷன் மூவ் ஆகும், நல்லாயிருக்கும். தேவைகள் வந்து நமக்கு பலன் தரும். அதே நேரத்தில் அதே சனியினுடைய நட்சத்திரத்தில் மூணில் இருக்கிற செவ்வாயும் இருக்கார், ஏழில் இருக்கிற புதனும் இருக்கார், பதினொன்றில் இருக்கிற ராகுவும் இருக்கிறனால நமக்கு வந்து ஒரு உறவுகள் மூலமாக அல்லது வந்து ஒரு க கமிஷன் வகை, கான்ட்ராக்ட் வகை, ஒரு அதன் மூலமாக இப்போ கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், அதன் மூலமாகவும் சில அங்கீகாரங்கள், சில சொத்து சேர்க்கைகள், ஆபரண சேர்க்கைகள்லாம் நடக்கும். நல்ல நாளாக இருக்கிறது. இதில் வந்து நமக்கு குரு வந்து குருவினுடைய நட்சத்திரம், குரு வந்து சந்திரனை போலவும் சுக்கிரனை போலவும் செயல்படுறதுனால சுப நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள், ஒரு உறவு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் நல்லாயிருக்கும். அந்நிய நபர்களினுடைய ஒரு பழக்க வழக்கங்கள்னாலையும் மகிழ்ச்சி கிடைக்கும். டிசம்பர் வந்து பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கு ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து மக்கரகதியில் அனுஷ நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். ஒன்பதாம் தேதியே மாறிடுறாரு. ஒன்பதாம் தேதி முதல் புதன் வந்து வக்கரகதி ஆரம்பித்து சனி நட்சத்திரத்துக்கு, புதன் நட்சத்திரத்துலேருந்து அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். அப்போ இன்றைக்கி வந்து பத்தாம் தேதி வந்து புதன் வந்து புதன் சனி போல பலன் கொடுக்குறார். அப்போ புதன் சனியினுடைய நட்சத்திரம், ராகுனுடைய உப நட்சத்திரம். இன்றைக்கும் வந்து நம்ம புதிய நபர்களால் ஆதாயம், லாபங்கள் இதெல்லாம் பெருகக்கூடிய அமைப்பு. மகிழ்ச்சிகள் உறவின் மூலமாக வெளிப்படும். திருமண காரியங்கள் பார்க்குறது, நம்ம சுப காரியங்களுக்கு அணுகிறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். கமிஷன் வகை கான்ட்ராக்ட் தொழில், சாஃப்ட்வேரில் இருக்கவங்க, ஐடி லைனு, கம்ப்யூட்ரு ட்ரேடிங் சம்மந்தப்பட்டதில் இருக்கவங்க, கேம்ஸு சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நமக்கு புதனுடைய அம்சம் அப்படிங்கிறது செவ்வாய், புதன், ராகு இந்த மூணு பேருமே ஒரு கூட்டு பலன்னு கொடுக்குறாங்க இன்றைக்கி. மூணு ஏழு பதினொன்றுங்கிற கூட்டு பலன். அதனால் வந்து மூளை உழைப்பு சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகள் ஏற்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.